எதுவுமே மாறி இருக்காது நம்ம லைஃப்ல, எல்லாமே அப்படியே இருக்கும். நம்ம டிசைன் பண்ணிட்டு வந்த லைஃப் அதை நம்மளால மாத்த முடியாது, அதையும் மாத்த முடியும். ஆனா அதுக்கு தகுந்த சாதனை நமக்கு இருக்கணும். தியானத்துக்கு வரும்பொழுது நான் எப்படி வந்தேன்னா, எனக்கு எந்த ஒரு நெசசிட்டியும் கிடையாது, நான் ஏன் தியானம் பண்ணணும் அப்படின்னு நான் கேட்டவதான் நானு. நீ தியானம் பண்ணு, உனக்கே புரியும், நீ எப்படி இருக்க, நீ என்ன என்ன நிலையில இருக்க அப்படின்றது உனக்கே புரியும், அதுக்கப்புறம் நீ எங்க போகணும் அப்படின்றது உனக்கு புரிய ஆரம்பிக்கும் அப்படின்னாங்க. நான் ஃபர்ஸ்ட் அதை ஏத்துக்கவே இல்லை. எங்க ஆனந்தத்துல நிறைய வித விதங்கள் இருக்கு, நமக்கு தெரியும். அதாவது நமக்கு ஆனந்தம் அப்படின்னு பார்க்கும் பொழுது நாம எப்பவுமே வெளியே இருக்கிற விஷயங்கள் தான் ஆனந்தம் அப்படின்னு நினைச்சிட்டு வாழ்ந்துட்டு இருக்கிற நாட்கள் தான் தியானத்துக்கு முன்னாடி இருந்த நாட்கள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். சோ ஆனந்தம் அப்படின்றது வெளியில கிடையாது, உள்ள இருக்கு, நமக்குள்ளேயே இருக்கு. அந்த ஆனந்தத்தை தான் நாம நம்பணும். வெளியில இருந்து வர்ற எந்த ஒரு ஆனந்தத்தையும் நாம நம்ப முடியாது. அது எல்லாமே தற்காலிகமா தான் இருக்கும், அது நிரந்தரமா இருக்காது. இது ரொம்ப முக்கியமான விஷயம். ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம் மாஸ்டர்ஸ். சோ இன்றைக்கு நாம பார்க்கவிருக்கிற தலைப்பு தியானத்திற்கு முன்பு தியானத்திற்கு பின்பு. ரொம்ப அற்புதமான தலைப்பு இல்லையா மாஸ்டர்ஸ்? யார்கிட்டயாவது பேசும் பொழுது என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு கேட்கும் பொழுது, நாங்க நான் வீட்டுல இருக்கேன், தியானம் பண்ணிட்டு இருப்பேன் அப்படின்னு சொல்லும் பொழுது, தியானமா என்ன அப்படின்னு கேட்கும் பொழுது நம்ம நம்மளுடைய வாழ்க்கை முறையை நம்ம சொல்லும் பொழுது, தியானத்துக்கு முன்னாடி நான் இப்படி இருந்தேன், தியானத்துக்கு அப்புறம் நான் இப்படி இருக்கேன் அப்படின்னு நம்ம சொல்லும் போது எவ்வளவு சந்தோஷமா இருக்கும்ல. எதுவுமே மாறி இருக்காது நம்ம லைஃப்ல, எல்லாமே அப்படியே இருக்கும். நம்ம டிசைன் பண்ணிட்டு வந்த லைஃப் அதை நம்மளால மாத்த முடியாது, அதையும் மாத்த முடியும். ஆனா அதுக்கு தகுந்த சாதனை நமக்கு இருக்கணும். நாம இருக்கிற நிலையிலேயே இது இருக்கிற விஷயங்களை அனுபவிச்சுட்டு இருக்கும் பொழுதே நாம அதை மாத்திக்கும் பொழுது என்னெல்லாம் மாற்றங்கள் நமக்கு நடக்குது அப்படின்ற விஷயத்தான் நாம இன்னைக்கு நாம பார்க்க போறோம். தியானத்துக்கு வரும்பொழுது நான் எப்படி வந்தேன்னா, எனக்கு எந்த ஒரு நெசசிட்டியும் கிடையாது, நான் ஏன் தியானம் பண்ணணும் அப்படின்னு நான் கேட்டவதான் நானு. தியானம் பண்ண எனக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா, நல்லா நல்லா தூங்கலாமா, உனக்கு வேண்டியதெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லும் பொழுது நான் சொன்னேன், எனக்கு எந்த ஹெல்த் இஷ்யூஸும் கிடையாது, நான் நல்லா தூங்கிட்டு இருக்கேன், எனக்கு தேவையானது எல்லாமே எனக்கு கிடைக்குது, இருக்கும் பொழுது நான் ஏன் பண்ணணும் அப்படின்னு கேட்டேன் நான். அப்ப எனக்கு என்ன சொன்னாங்க அப்படின்னா, நீ தியானம் பண்ணு, உனக்கே புரியும், நீ எப்படி இருக்க, நீ என்ன என்ன நிலையில இருக்க அப்படின்றது உனக்கே புரியும், அதுக்கப்புறம் நீ எங்க போகணும் அப்படின்றது உனக்கு புரிய ஆரம்பிக்கும் அப்படின்னாங்க. நான் ஃபர்ஸ்ட் அதை ஏத்துக்கவே இல்லை. பட் ஸ்டில் என்னுடைய பேரண்ட்ஸ் வந்து எனக்கு இன்சிஸ்ட் பண்ணாங்க, இல்ல நீ பண்ணு, அப்பதான் உனக்கு தெரியும் அப்படின்னாங்க. ஏன்னா நான் ஆனந்தமா தானே இருக்கேன், எல்லாருக்குமே அந்த டவுட் இருக்கும், ஆனந்தமா தானே இருக்கேன், எதுக்கு நாம பண்ணணும், ஏதாவது பிரச்சனை இருந்தா தானே பண்ணணும், எனக்கு எந்த ஸ்ட்ரெஸ்ஸும் கிடையாது, ஹாப்பி லைஃப், அப்படி இருக்கும் பொழுது நான் ஏன் பண்ணணும், இல்ல நீ பண்ணாதான் தெரியும் உனக்கு அப்படின்னு. சரி ஓகேன்னு பண்ண ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா தான் இன்னைக்கு சொல்ற போற எல்லா விஷயத்துலயும் நான் என்னுடைய வாழ்க்கையில முன்னாடி எப்படி இருந்தேன், அதுக்கப்புறம் எப்படி வாழ்ந்தேன்ற நிறைய விஷயங்கள் எனக்கு ஒத்து போகும். அது ஏன்னா எனக்கு அதுக்கு முன்னாடி எனக்கு தெரியல. நான் என்ன நினைச்சிட்டு இருந்தா இதுதான் வாழ்க்கை அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன். இது இருந்தா போதும், நாம ஆனந்தமா வாழ்ந்துட முடியும் அப்படின்னு, நாம ஆனந்தமா இருக்கோம் அப்படின்னு நினைச்சிட்டு வாழ்ந்துட்டு இருந்தேன். ஆனா தியானத்துக்கு அப்புறமா தான் எனக்கு தெரிஞ்சது உண்மையான ஆனந்தம் அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லி. எங்க ஆனந்தத்துல நிறைய வித விதங்கள் இருக்கு, நமக்கு தெரியும். அதாவது நமக்கு ஆனந்தம் அப்படின்னு பார்க்கும் பொழுது நாம எப்பவுமே வெளியே இருக்கிற விஷயங்கள் தான் ஆனந்தம் அப்படின்னு நினைச்சிட்டு வாழ்ந்துட்டு இருக்கிற நாட்கள் தான் தியானத்துக்கு முன்னாடி இருந்த நாட்கள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதாவது ஆனந்தம் அப்படின்னா நாம ஒரு பொருள் வாங்கினாதான் நமக்கு ஆனந்தம், நாம ஒரு இடத்துக்கு போனாதான் ஆனந்தம், நம்ம கூட ஒரு பத்து பேர் பேசினாதான் ஆனந்தம் அப்படின்னு எல்லாமே நம்ம சார்ந்துதான் வாழ்ந்துட்டு இருந்தோம். எதை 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 எடுத்துக்கிட்டாலும் சார்ந்துதான், எதையுமே தனக்கு தானே சுயம் அப்படின்றத இல்லாத ஒரு நிலையில நாம வாழ்ந்துட்டு இங்க போனாதான் ஆனந்தம், இவங்க என் கூட பேசினாதான் ஆனந்தம், இவங்க எங்க என்னோட வாழ்க்கையில இருந்தாதான் ஆனந்தம் அப்படின்னு அந்த ஆனந்த ஆனந்தத்தை நம்ம வந்து விஷயானந்தமா ஒரு விஷயானந்தத்துக்கு நாம கொடுத்துட்டு அதையும் சார்ந்துதான் நம்ம வாழ்ந்துட்டு இருந்தோம். அதுலதான் ஆனந்தம் கிடைக்கும்னு. ஆனா ஃப்ரெண்ட்ஸ், ஆனா அதுக்கு உண்மையான ஆனந்தமே கிடையாது. சோ ஆனந்தம் அப்படின்றது வெளியில கிடையாது, உள்ள இருக்கு, நமக்குள்ளேயே இருக்கு. அந்த ஆனந்தத்தை தான் நாம நம்பணும். வெளியில இருந்து வர்ற எந்த ஒரு ஆனந்தத்தையும் நாம நம்ப முடியாது. அது எல்லாமே தற்காலிகமா தான் இருக்கும், அது நிரந்தரமா இருக்காது. இது ரொம்ப முக்கியமான விஷயம். அதுக்கப்புறம் என்ன நடந்தது அப்படின்னா நிறைய மாற்றங்கள். என்னை சுத்தி இருந்த மனிதர்கள் எல்லாருமே அவங்கதான். என்னுடைய கண்ணோட்டம் அப்படின்றது முழுமையா மாறிடுச்சு. ஏன்னா ஒவ்வொரு விஷயத்துல கூட நாம வந்து ஒரு கண்ணோட்டத்துல இருப்போம், இவங்க இப்படித்தான், இவங்க இப்படித்தான் அப்படின்னு. ஆனா நான் தியானம் பண்ண பண்ண என்ன ஆச்சு, அந்த கண்ணோட்டம் ஒவ்வொரு ஒருத்தரை நம்ம பாக்குற அந்த கண்ணோட்டம் அப்படின்றது மாறி இருக்கிறது என்னால உணர முடிஞ்சது. தியானத்துக்கு முன்னாடி அப்படின்னு நம்ம ஃபர்ஸ்ட் எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு என்ன இருக்கும், ஒரு வேலை செய்யணும் அப்படின்னு சொன்னா எவ்வளவு மன அழுத்தம் இருக்கும். ஐயோ எனக்கு இது வே இந்த வேலை செய்ய தெரியாது, நான் எப்படி பண்ண போறேனோ இந்த வேலையை தெரியாது, என்ன ஒரு பதற்றம் இருக்கும் நமக்கு முன்னாடி. இப்ப நான் சொல்றேன் இந்த ஆஹ் மன அழுத்தமும் பதற்றமும் எனக்கும் இருந்தது. எந்த விஷயங்கள்லனா இந்த மாதிரி பேசணும் அப்படின்னு சொன்னா எனக்கு ரொம்ப பயம். ஸ்டேஜ் மேல ஏறி மைக் பிடிச்சு நான் பேசவே மாட்டேன், ஸ்கூல்லயும் ஆகட்டும் காலேஜ்லயும் ஆகட்டும். எப்ப நான் தியானம் பண்ண ஆரம்பிச்சேனோ அந்த மன அழுத்தம் அப்படின்றத எனக்கு குறைஞ்சு, எனக்கு எனக்குள்ள இருந்த அந்த பதற்றம் அப்படின்றத குறைஞ்சு நான் வெளியே வர ஆரம்பிச்சேன். ஏன்னா இதெல்லாம் எப்ப நமக்கு வரும் அப்படின்னா நமக்கு நிறைய பொறுப்புகள் இருக்கும், நிறைய சூழ்நிலைகள் இருக்கும். அப்ப இந்த மன அழுத்தம் அப்படின்றத நிறைய இருக்கு அப்படின்றத நீங்க கண்டிப்பா தியானத்துக்கு முன்னாடி உணர்ந்து இருப்பீங்க. அண்ட் எப்பவுமே நாம பாத்தீங்கன்னா இந்த கடந்த காலம் மற்றும் எதிர்கால கவலைகள் அப்படின்ற விஷயத்துல நம்ம மனம் அப்படின்றது ஓடிக்கிட்டே இருக்கும். அது எப்பவுமே அந்த பதற்றத்திலேயே இருக்கும். அது அதை உணரவும் முடியும், நம்ம பாடியில கூட நம்மளால உணர முடியும். இந்த மாதிரி அந்த எண்ணங்கள் கூட நமக்கு சீரா இருக்காது. ஒரு விஷயத்த யோசிச்சுட்டே இருக்கோம்னா அந்த விஷயத்துல நம்மளால கரெக்டா யோசிக்க கூட முடியாது. நம்ம நிறைய நேரத்துல விரக்தி அடைஞ்சிருப்போம். நம்ம மேல நமக்கு அந்த சந்தேகம் இருக்கும், ஏ என்னால பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி. இதெல்லாம் யோசிக்கும் பொழுது என்ன வரும்? எரிச்சல் வரும். நமக்கு மேல நம்ம மேல நமக்கு எனக்கு எரிச்சலா இருக்கு, எனக்கு இது பிடிக்கவே இல்லை அப்படின்னு நம்ம எத்தனை முறை நாம சொல்லியிருப்போம் நம்ம வாழ்க்கையில தியானத்துக்கு முன்னாடி. உணர்ச்சிகளுடைய ரியாக்ஷன் எப்படி இருந்திருக்கும் அப்படின்னா, ரொம்ப கண்ட்ரோலா நம்மளால பண்ணவே முடியாது. அதை கண்ட்ரோல் பண்றதுக்கு நமக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். அது மட்டும் இல்லாம வெளியில இருந்து யாராவது ஒரு சின்ன வார்த்தை சொல்லிடக்கூடாது, நான் உடனே உச்ச கட்டத்துக்கு நாம போயிடுவோம், நம்ம உணர்ச்சிகள் கோபம் வந்துரும். அதுக்கப்புறம் நம்மளுடைய உடல் எப்படி இருக்கும்? சோர்வா இருக்கும். நம்ம வந்து ஃபீல் பண்ற போது நமக்குள்ள ஒரு பீஸ் அப்படின்றதே கிடையாது. ரெஸ்ட் எடுக்க முடியல, ஆபீஸ்ல வேலை பண்ண முடியல, என்னடாப்பா வாழ்க்கை இது அப்படின்னு நம்ம பேசினவங்க தானே. சில நேரத்துல நம்ம அந்த கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னு நினைப்போம். அந்த எமோஷன்ஸையும் நமக்கு வர்ற இந்த ஃபீலிங்ஸையும் நமக்கு அவங்க தூண்டுறாங்கன்னு தெரியும், ஆனாலும் நம்ம கோவப்படக்கூடாது, நம்ம எதுவுமே பேசக்கூடாது, மௌனமா போகணும் அப்படின்னு நினைப்போம். ஆனா அதை கண்ட்ரோல் பண்ண முடியாம தவிச்ச நாட்கள் இருக்கு இல்லையா? இதெல்லாமே நமக்கு தியானத்துக்கு முன்னாடி இருந்திருக்கா? இந்த வாழ்க்கைய நம்ம வந்து ஆனந்தமா வாழணும். இங்க இருந்து நிறைய விஷயங்கள் இந்த ஆன்மா இந்த பூமிக்கு வந்ததே கத்துக்கொள்வ கற்றுக்கொள்வதற்கு தான். நம்ம வாழ்க்கையில நம்ம எப்ப இதெல்லாம் அக்செப்ட் பண்றோமோ, நாம வந்து இப்போ ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் இல்ல தியானம் பண்ணதுக்கு அப்புறமா ஒரு பிப்டி பர்சன்டோ சிக்ஸ்டி பர்சன்டோ முன்னேறி இருப்போம். நம்ம இதை நினைச்சு பார்த்து கரெக்ட், இதெல்லாம் இப்படி இருந்திருக்கேன், எனக்கு இருந்திருக்கு அப்படின்னு நம்ம ஃபர்ஸ்ட் அதை ஆக்செப்ட் பண்ணோம் வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறமா நமக்கு நம்மளுடைய அந்த இம்ப்ரூவ்மெண்ட் அப்படின்ற அந்த ஸ்பீட் அப்படின்றது ரொம்ப வேகமா இருக்கும். நமக்கு எப்ப பார்த்தாலும் ஏதாவது ஒரு உடல் நல கோளாறு அப்படின்றது வரும். நம்ம சிஸ்டம்க்கு எப்படி போனுக்கு எப்படி ஏதாவது ஒரு பிரச்சனை வருமோ அதே மாதிரி இந்த உடல் கூட ஒரு அமைப்பு சிஸ்டம் தானே, இதுல கூட பிரச்சனைகள் வரும். அதுவே தியானம் அப்படின்ற ஒரு அற்புதமான ஒரு விஷயம் நமக்கு கிடைச்சதுக்கு அப்புறமா நம்ம வாழ்க்கை எப்படி இருக்கு? ஒரு கோல்டன் ஏஜ் மாதிரி இருக்குல்ல. இப்போ ஓ தியானத்துக்கு முன்னாடி இப்படி இருந்தேனா, தியானத்துக்கு அப்புறம் இவ்வளவு மாறிட்டு இருக்கேன், எவ்வளவு ஒரு முன்னேற்றம் எனக்குள்ள அப்படின்னு. சோ தியானத்துக்கு அப்புறமா நம்ம வாழ்க்கையில என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, நமக்குள்ள அந்த தளர்வு அப்படின்றது வளர்ந்திருக்கும். நம்ம ரொம்ப ரிலாக்ஸா ஃபீல் பண்ணுவோம். அந்த மன அழுத்தம் அப்படின்றது குறைஞ்சிருக்கும். நல்லா ரிலாக்ஸா ஃபீல் பண்றோம். பாராசிம்பத்தட்டிக் அப்படின்னு ஒரு நரம்பு மண்டலம் இதை தான் நம்மளை கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்கு. இது எதை கண்ட்ரோல் பண்ணுது, நமக்கு என்ன கொடுக்குது, எதெல்லாம் மேனேஜ் பண்ணுதுன்னா நம்மளுடைய அந்த ரெஸ்ட்டும் மற்றும் அந்த டைஜஸ்டிவ் சிஸ்டம் செரிமானத்தை பத்தியும் அதை தான் மெயினா பொறுப்பெடுத்திருக்கு. நீங்க வேணும்னா கவனிச்சு பாருங்க, நாம டென்ஷனா இருக்கும் பொழுது, கோவமா இருக்கும் பொழுது, ஆனா அழுத்தத்துல இருக்கும் பொழுது எப்படி இருப்போம் நாம அப்படின்னா, நமக்கு பசிக்குமா? பசிக்கவே பசிக்காது. டைஜஷன் எனக்கு என்னமோ கேஸ் ஃபார்ம் ஆன மாதிரி இருக்கு, எனக்கு வேண்டாம், எனக்கு ஃபுல்லா இருக்கு, எனக்கு எனக்கு ரெஸ்ட் வேணும், எனக்கு அப்படியே ஒரு மாதிரி இருக்கு அப்படின்னு நாம சொல்லி அந்த இடத்துல இருந்து போயிடுவோம். தியானம் பண்ணதுக்கு அப்புறமா நமக்கு அந்த விஷயங்கள்ல இருந்து நாம வெளியில வந்திருக்கோம் இல்லையா? நமக்குள்ள அந்த பதற்றம் அப்படின்னு நான் சொன்னேன் ஃபர்ஸ்ட், அந்த பதற்றம் அப்படின்றது குறைஞ்சிருக்கு. ஏன்னா இந்த பாடியை சுமக்கிற மாதிரியே எனக்கு தெரியல. நமக்குள்ள ஒரு மனசுல ஒரு தெளிவு ஏற்படுது. நமக்கு எண்ணங்கள் அப்படின்றது தியானம் பண்ணும்போது குறைவா வரும். இந்த குறைவா இருக்கிறதால என்ன ஆகும் நமக்குன்னா, நம்மளுடைய மனம் வந்து கிளாரிட்டியா இருக்கும். அப்ப நம்மளால அந்த மன அமைதி அப்படின்றத நாம அனுபவிக்கலாம் மாஸ்டர்ஸ். பசங்களுக்குன்னு பாத்தீங்கன்னா அவங்க படிக்கிறதுல நமக்கு தெரியும். ஏன்னா அவங்க நல்ல கவனம் செலுத்தி படிக்கும்பொழுது அவங்களுக்கு நல்ல மார்க்ஸ் வரும். அதே மாதிரி நம்மளுடைய அந்த உணர்ச்சிகள், தேர்ட் பாயிண்ட் என்னன்னா நம்மளுடைய அந்த உணர்ச்சிகள்ல வந்து சமநிலையில இருக்கும், பேலன்ஸ்டா இருக்கும், எந்த ஒரு டிஸ்டர்பன்சஸுமே இருக்காது. நாம வந்து கோவப்பட வேண்டிய இடத்துல நம்ம நின்னு நிதானமா நாம பேசிட்டு இருப்போம். அவங்களுக்கு புரிய வைக்கணும் அப்படின்னு நினைக்கும் போது நம்ம புரிய வைக்க முடியும். இதெல்லாமே நம்ம கிட்டதான் இருக்கு. இதெல்லாம் எப்ப நடக்குது? நாம தியானம் பண்றதுனாலதான் நமக்கு இதெல்லாமே நட நமக்குள்ள அந்த நேர்மறையான உணர்வுகள் அப்படின்றது நமக்கு வளர ஆரம்பிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அப்ப நமக்கு அந்த எதிர்மறையான உணர்வுகள் அப்படின்றது நமக்கு கண்ட்ரோல்ல இருக்கும். தியானத்துக்கு முன்னாடி நாம பல விஷயங்களை நினைக்கிறோம். ஆனா இது எல்லாமே எப்ப சாதிக்க முடியும்னா தியானத்துக்கு அப்புறமா தான். நாம என்ன பண்ணோம்? ஒண்ணும் பண்ணல. நமக்குள்ள சாதாரணமா நடந்துட்டு இருந்த அந்த சுவாசத்தை நம்ம கவனிக்க ஆரம்பிச்சோம். கவனிக்க ஆரம்பிச்ச உடனே நமக்குள்ள நிறைய அந்த விஸ்வசக்தி அப்படின்றது நமக்குள்ள இறங்கி ஒவ்வொரு விஷயத்தையுமே நமக்கு புரிய வச்சுது. விழிப்புணர்வுன்னா என்ன? ஃபர்ஸ்ட் சரியா தானே பார்த்துட்டு இருக்கேன், இன்னும் எப்படி நான் முழிச்சிட்டு தானே விழிப்பா தானே இருக்கேன் அப்படின்னு நினைப்போம். ஆனா கண்டிப்பா நாம பல நேரங்கள்ல நாம இப்படியேதான் பார்த்துட்டு இருப்போம். ஆனா மைண்ட் எங்கேயோ வேலை செஞ்சுட்டு இருப்போம். நம்மளுடைய அந்த உண்மையான விழிப்புணர்வுக்கான அர்த்தம் நம்ம தியானத்துக்கு அப்புறமா தான் நமக்கு புரியும். ஏன்னா நம்ம சுற்றி என்ன நடக்குது அப்படின்றத நாம கவனிக்கலைன்னா கூட நமக்கு புரிய ஆரம்பிச்சிரும். நம்ம ரோட்ல நடந்து போயிட்டே இருப்போம். நம்ம விழிப்புணர்வோட நடந்து போயிட்டு இருக்கும் போது யாராவது உங்களை பாக்குறாங்களா அப்படின்ற உணர்வு உங்களுக்குள்ள ஏற்படும். யாரோ என்ன பாக்குற மாதிரி தோணுதே அப்படின்னு சொல்லி நம்ம திரும்பி பார்ப்போம். பார்த்தா யாரோ நமக்கு தெரிஞ்சவங்க பின்னாடி வந்துட்டு இருப்பாங்க. அதுவே நாம ஏதோ ஒரு சிந்தனைகளோட நம்ம நடந்து போயிட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அப்ப நமக்கு அவங்க கூப்பிட்டா கூட கேட்காது. ஒண்ணு நீங்களும் உணர்ந்திருப்பீங்க, அதை கவனிங்க. அவ்வளவுதான் நான் இங்க சொல்ல வர்றது. நான் வந்து நேரா போகணும்னு நினைப்போம். ஏதோ ஒரு சிந்தனையில அந்த எமோஷன்னால நமக்குள்ள இருக்கிற அந்த கோவத்தினாலயோ இல்ல வெறுப்புனாலயோ இல்ல டென்ஷன்னாலயோ என்ன ஆகும், லெப்ட்ல திரும்ப வேண்டியவன் ரைட்ல திரும்புவேன். இது எதனால நடக்குது? நமக்கு அந்த கவன சிதர்கள் சிதறல்கள் அப்படின்றது இருக்கும். இப்ப தியானம் பண்ணதுக்கு அப்புறமா என்ன ஆகும், அந்த கவன சிதறல்கள் இருக்காது, குறைஞ்சிரும். அப்ப நாம ரெண்டுமே கோஆர்டினேட் ஆகும். நாம அற்புதமா நம்ம வாழ்க்கை முறை அப்படின்றது நடக்கும். அதே மாதிரி நம்மளுடைய அந்த உடல் அப்படின்றது ரொம்ப எனர்ஜெட்டிக்கா நம்ம ஃபீல் பண்றோம். நமக்கு டென்ஷனா இருக்கும்போது வந்து பார்த்தோம்னா நம்மளுடைய தசைகளாம் எலும்புகளாகட்டும் எல்லாமே வந்து இறுக்கி பிடிச்சிரும். நம்ம ரிலாக்ஸா இருக்கும்போது பாத்தீங்கன்னா நம்ம பாடி கூட ஃப்ரீயா பிளெக்சிபிளா இருக்கிற மாதிரி தோணும். அந்த இன்கமிங்கோட எனர்ஜி வந்து ரொம்ப அதிகமா இருக்கும். நம்ம எப்பவுமே உற்சாகமா இருப்போம். சோ நமக்கு வர்ற நிறைய சவால்களை கூட நம்மளால அதை ஈஸியா பெரிய பிரச்சனை இல்லாம நாம ஈஸியா அதை கடக்கிறதுக்கும் நமக்கு உதவியா இருக்கு இந்த தியானம் அப்படின்றது. அது மட்டும் இல்லாம நமக்குள்ள அந்த பொறுமையும் அந்த சகிப்புத்தன்மையும் வளருது. அதே மாதிரி நம்மளுடைய அந்த உணர்ச்சிகளும் நம்மளுடைய அந்த புலனுணர்வு செயல்பாடு இருக்கு பாத்தீங்களா, அது ரொம்ப அற்புதமா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம எல்லாருமே எதனால உருவாகி இருக்கோம்? செல்ஸ். அந்த நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கு ஒரு இடத்துல அப்படின்னா அங்க இருக்கிற செல்ஸ் எல்லாம் பார்த்தோம்னா நமக்கு அடிபட்டதுன்னா அது நல்லா நமக்கு வெளியவே தெரியும். ஒரு கருப்பா ஆற மாதிரி சிகப்பா ஆற மாதிரி அங்க டேமேஜ் ஆயிருக்குன்னு நமக்கு தெரிஞ்சிரும் இல்லையா? அந்த அப்புறமா கொஞ்ச நாள் பார்த்தோம்னா அது ரொம்ப ஹீல் ஆயிருக்கும். இது எப்படி நடக்குது? அந்த இடத்துல அந்த வலியோ அந்த பிரச்சனையோ குறைஞ்சதுக்கு அப்புறமா அது சரியாயிருக்கும். அப்ப அந்த உயிரணுக்கள் எல்லாம் வந்து மறுபடியும் ரீஜெனரேட் ஆயிருக்குன்னு அர்த்தம். நம்மளுடைய நோய் எதிர்ப்பு சக்தி அப்படின்றது ரொம்ப அதிகமா இருக்கும். இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் இல்லையா ஃப்ரெண்ட்ஸ்? ஏன்னா நம்ம ஆரோக்கியமா வாழணும் அப்படின்னு ஆனந்தமா வாழணும்னா நம்ம ஆரோக்கியமா இருக்கணும். அப்ப நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அப்படின்றது அந்த அமைப்பு அப்படின்றது நமக்குள்ள பாடியில நல்லா ஃபங்க்ஷன் ஆகணும்ல. நமக்கு பெரிய பிரச்சனையே தியானத்துக்கு முன்னாடி இருந்தது அதுதானே. பல பேர் தியானத்துக்கு வர்றதுக்கு காரணமும் அதுதானே. அப்ப இந்த அமைப்பு அப்படின்றது ரொம்ப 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 அற்புதமா வளரும் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாருக்குமே தெரியும் நமக்கு லெஃப்ட் பிரெயின் ரைட் பிரெயின் அப்படின்றது ரெண்டு இருக்கு. ரெண்டுமே சேர்ந்து இருக்கும் பொழுதுதான் நம்ம அற்புதமா வேலை செய்ய முடியும். நம்ம லா எப்ப பார்த்தாலும் எடுத்தோம் கவுத்தோம்னு ரோபோ மாதிரி இருந்தா நல்லா இருக்குமா? வாழ்க்கை நல்லா இருக்காது. கிரியேட்டிவா இருந்தாதான் வாழ்க்கை நல்லா இருக்கும். நம்மளை வந்து மெக்கானிக்கலா செயல்படுத்துறது ஒரு பிரெயினா இருந்தா, நம்மளை கிரியேட்டிவா செயல்படுத்துறது ஒரு கற்பனை அந்த திறனோட செயல்படுத்துறது இன்னொரு பார்ட் ஆஃப் our brain. இந்த ரெண்டுமே ஒன்றிணைஞ்சு நம்ம செய்யும் பொழுது ஒரு அந்த வேலை அப்படின்றது ரொம்ப அற்புதமா இருக்கும். நம்ம ஒரு பதினஞ்சு நிமிஷம் தியானம் பண்ணிட்டு பண்ணும் பொழுது நம்மளுடைய பிரெயின் வேவ்ஸ் அப்படின்றது இந்த மாதிரி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த தியானம் அப்படின்றது நம்ம சும்மா அரை மணி நேரம் இருபத்தஞ்சு நிமிஷம் உட்கார்ந்துட்டு இப்படி ஆயிடுமான்னு கிடையாது. அந்த எண்ணமற்ற நிலையில நாம இருக்கோம் பாத்தீங்களா, அந்த எண்ணங்களே வராம நம்ம இப்ப பார்த்தோம்னா எண்ணமற்ற நிலையில நமக்கு சில பேருக்கு ஒரு நிமிஷம் தான் இருக்க முடியும், சில பேருக்கு அரை நிமிஷம் தான் இருக்க முடியும், உடனே சிந்தனை வந்துருச்சுன்னுவாங்க. ஆனா அதே நிலையில நாம நீடிச்சு இருக்கும் பொழுதுதான் நமக்குள்ள மாறுதல்கள் அப்படின்னு அந்த அரை நிமிஷத்துக்கே நம்ம இவ்வளவு மாற்றத்தை பாக்குறோம், ஒரு நிமிஷத்துக்கே இவ்வளவு மாற்றத்தை பாக்குறோம். நாம அதே நிலையில கொஞ்ச நேரம் இருந்துட்டோம்னா எப்படி இருக்கும் அப்ப யோசிச்சு பாருங்க. இது எல்லாமே வந்து நமக்கு ரிசர்ச்சர்ஸ் வந்து பண்ணி பார்த்து நமக்கு இதெல்லாமே கொடுத்துருக்காங்க. ஏன்னா நமக்கு எல்லாத்துக்குமே ஒரு ப்ரூஃப் வேணும். இதெல்லாம் நம்ம வாழ்க்கையில பார்த்துட்டு இருக்கிற ப்ரூஃப்ஸ். நான் ஃபர்ஸ்ட் இவ்வளவு நேரம் சொன்னது இந்த விஷயத்தை வந்து சயின்ஸ் வந்து பல ரிசர்ச்சர்ஸ் பண்ணி ஆய்வுகளை பண்ணி நிறைய விஷயங்கள் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸை யூஸ் பண்ணி அவங்க இதை கண்டுபிடிச்சிருக்காங்க. சோ நமக்கு நம்ம பார்த்திருக்கோம், நமக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கு, டென்ஷன் இருக்கிறவங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்க, ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு ஆஹ் போய் போகும்போது அவங்க வந்து அவங்களுக்கு இஇஜின்னு அப்படின்னு இருப்பாங்க. எப்படி எப்படி ஹார்ட்டுக்கு வந்து இசிஜின்னு அப்படி எடுக்கிறாங்களோ அந்த மாதிரி பிரெயின்ல பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு இஇஜி அப்படின்னு எடுப்பாங்க. அதெல்லாம் எடுக்கும் போதுலாம் நமக்கு இந்த மாதிரியான பிக்சர்ஸ் வரும் ஃப்ரெண்ட்ஸ். அதுல நமக்கு தெரியும் யார் எவ்வளவு நேரம் அமைதியா இருக்காங்க, எவ்வளவு நேரம் அவங்க மூளை வேலை செஞ்சுட்டே இருக்கு, எவ்வளவு நேரம் அவங்க அமைதியா இருக்காங்க அப்படின்ற எல்லா விஷயமுமே அவங்களோட தூக்கத்துல இருந்து எல்லாமே சயின்ஸ் ப்ரூவ் பண்ணிருக்கு. சோ அவங்க ஒருத்தவங்களை தியானம் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்ததுக்கும் தியானத்துக்கு முன்னாடி எடுத்ததுக்கும் அவங்களுக்கு அந்த அளவுக்கு வித்தியாசங்கள் கிடைச்சிருக்கு. நம்ம தியானத்துக்கு முன்னாடி நாம எப்படி இருந்தோம், தியானத்துக்கு அப்புறம் எப்படி இருக்கோம், நமக்கு என்னெல்லாம் மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு அப்படின்றத நாம வந்து இன்னைக்கு விரிவா இப்ப பார்த்துட்டோம். Thank you.